வணக்கம். இன்னும் யாருமே பேசுகிறத நிறுத்தலை அந்த ரிதன்யாவை பற்றி. மாற்றி மாற்றி பெற்றோர் மேலே குற்றம் சொல்கிறாங்க, உலகத்தின் மேலே குற்றம் சொல்கிறாங்க, கலாச்சாரத்தை பற்றி குற்றம் சொல்கிறாங்க. ஆனால் பெருசாக அந்த பையனை பற்றியோ அவனுடைய பெற்றோர் வளர்ப்பை பற்றியோ அவங்கள பற்றியோ பேசுகிறதில்ல. ஏன்னு எனக்கு புரியலை. நிறைய சேனலில் பெற்றோர் மேலே தான் தப்பு, அவ சொல்லும் போதே அவளை வச்சுருக்கணும்னு சொல்கிறீங்களே தவிர அந்த பையனை ஏன் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டேறீங்க? அந்த பெற்றோரை ஏன் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டேறீங்க? எல்லா இடங்கள்லையும் பெண்கள் தான் குறை சொல்லப்படுறாங்க, பெண்களை பெற்றோர் தான் குறை சொல்லப்படுறாங்க. அது எதுக்கு? அந்த ட்ரெண்டு முதல்ல மாறணும், அந்த விஷயம் முதல்ல மாறணும். தப்புங்கிறது ஆணுக்கு வேறு பெண்ணுக்கு வேறு அப்படின்னு இந்த சமூகம் பார்க்குது. அதுவே முதல்ல தப்பு இல்லையா? பெண்ணுக்கு தப்புன்னா ஆணுக்கும் அதே இது தப்பு தான். ஒரு பெண் கொடுமைப்படுத்துகிறா, ஒருத்தன் இறந்து போனான்னு நியூஸ் போட்டுட்டு ஆண் பாவம் ஆம்பளைங்க பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அந்த பெண்ணை அப்போவும் அந்த பெண்ணை தான் குறை சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த மாப்பிள்ளை வீட்டார் அவளை போட்டு கொடுமைப்படுத்தி அந்த பொண்ணு இறந்து போயிருக்கு. அப்போவும் அந்த பெண்ணை தான் சொல்கிறாங்க, நீ ஏன் தைரியமாக இல்லை, பெற்றோர்கள் ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்க, அது கஷ்டம் தெரியாமல் அதை வளர்த்துட்டாங்க, அதனால தான் அது போய் கஷ்டப்பட்டது அப்படின்லாம் சொல்கிறாங்க. கஷ்டம் தெரிஞ்சு வளர்க்குறது தெரியாமல் வளர்க்குறதுங்கிறது வேறு. ஒரு இடத்துக்கு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு போச்சுன்னா அதுக்குண்டான மரியாதை அந்த வீட்டில் இருக்கணுமா இல்லையா? ஒரு பெண்ணுக்குரிய ஒரு மரியாதை, மரியாதையாக டீசெண்டாக நடத்தக்கூடிய தன்மை அந்த ஆண் வீட்டில் இல்லை அப்படின்னா எப்படி தான் நீங்கள் என்ன சொல்லி வளர்க்கணும் பெற்றோர்கள்? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அவங்க கஷ்டம் சொல்லி வளர்த்து கொடுக்கணுமா? சரி, இவளுக்கு தெரியுமா அந்த வீட்டுக்கு போனால் அந்த ஆண் இவளை இவ்வளோ துன்புறுத்துவான்னு தெரியுமா? இந்த கஷ்டத்தையா சொல்லிக் கொடுக்க முடியும் நம்ம வீட்டில்? சொல்லுங்கள். போய் கணவன்கிட்ட கஷ்டப்படுறத எப்படி நம்ம இப்போ பெண் வீட்டார் பொண்ணுக்கே சொல்லி கொடுத்து அனுப்ப முடியும்? இப்படி இப்படிலாம் பண்ணுவான் அவன், நீ தயாராக இருன்னு சொல்லி கொடுத்து அனுப்ப முடியும்? ஒரு வேலைகள், ஒரு சமையல் செய்கிறது, இதெல்லாம் தான் செஞ்சு சொல்லி கொடுத்து அனுப்புவாங்க. உங்கள் மாமியார் அந்த மாதிரிலாம் பேசுவா, நீ இதுக்கு இப்படி திருப்பி பேசு, இதெல்லாமா நம்ம சொல்லி கொடுக்க முடியும்? இல்லை நமக்கு முன்னாடியே தெரியுமா இந்த இடத்துல இப்படி நடக்கும்னு தெரிஞ்சேன்னா அதுக்கேற்ற மாதிரி கஷ்டப்பட அதை அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சொல்லி கொடுத்து அனுப்பலாம். என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பேசுகிறதுங்கெல்லாம் ஆண்கள் தான் பேசிகிட்டு இருக்குது. பெண்கள் இந்த விஷயத்தில் எத்தனை பெண்கள் நீங்கள் பாருங்கள், யூடியூப் சேனலில் பாருங்கள், இல்லை இன்ஸ்டாகிராமில் பாருங்கள், எத்தனை பெண்கள் இந்த பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்கன்னு, இல்லை அந்த ஆணை எதிர்த்து பேசுகிறாங்கன்னு பாருங்களேன். யாருமே வாயே திறக்கல, அமைதியாக தானே இருக்கும். ஆண்கள் தான் அந்த பெற்றோர் திட்டுறாங்க, பெண்ணை பெற்ற பெற்றோர்களும் மெயினாக திட்டுறாங்க, நீங்கள் வளர்க்க தெரியாமல் வளர்த்துருக்கீங்க அப்படின்னு. எப்படி வளர்ப்பாங்கங்க? இதெல்லாம் தெரியுமா? ஒருத்தவனை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், அவன் நைட்டு ஃபுல்லாக டார்ச்சர் பண்ணுவான், நீ அதுக்கு தயாராக இரு, அவன் இந்த இந்த டார்ச்சரை கொடுப்பான், நீ அதுக்கு இப்படி இப்படி இருன்னு சொல்லி கொடுத்து அனுப்ப முடியும் பெற்றோர்கள்? சொல்லுங்கள் பார்ப்போம். எனக்கு நிஜமாவே ரொம்ப கோபமாக வருது. அது பேசுகிறவங்களை கண்டா அப்படியே வெட்டி போட்டுடலாமான்னு வருது. அப்போது அந்த ஆண் இப்போ வளர்த்த இப்போ அம்மா அப்பாவை ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்க? என்ன பிள்ளைய பெற்று வச்சுருக்க, ஏன் அவன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்கான் தெரிஞ்சுமே ஏன் அப்பா அம்மா அது அவனை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்கணுமா இல்லையா? சரி, அந்த பையன் வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுங்கன்னு வந்து கேட்டானாம். அதை பெண் வீட்டாரே சொல்கிறாங்க. ஏன் உங்களுக்கு வசதி இல்லையா? துப்பு கிடையாதா? நீங்கள் சம்பாதிச்சு வைக்கலையா? நீங்கள் உங்கள் தாத்தா போட்ட சொத்தெல்லாம் வச்சுட்டு இல்லையா? அந்த இதை வச்சுட்டு அவனுக்கு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுங்களேன். ஏன் மாமியார் வீட்டில் வந்து கேட்கணும்? இதுலேயே அவனுடைய லட்சணம் தெரியுது. அவ்வளோ சொத்து பத்து வச்சுருந்துட்டு அவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சுருக்காங்க, 3 கோடி கட்டினாங்களாம். அதை வச்சுட்டு மாமனார் வீட்டில் வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுன்னா இது என்ன இது இது இதெல்லாம் ரொம்ப ஓவராக இல்லை? அதனால் பெண்களையோ பெண்களை பெற்றவர்களையோ தப்பாக சொல்கிறத முதல்ல நிறுத்துங்க. ஆண்கள் இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுவோம். இனிமேலாவது ஒரு ஆண்மகனை வளர்க்கும் பொழுது ஒரு பெண்ணை எப்படி மரியாதை கொடுக்கறதுங்கிறத சொல்லி கொடுத்து வளர்த்துக்குங்க. கண்ட கண்ட வீடியோவை பார்த்துட்டு பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணுறான் அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த மாதிரி வீடியோஸை பிளாக் பண்ணணும், பேன் பண்ணணும் அப்படி போராடலை யாருமே. ஏன் யூடியூப்பை பார்த்து தான் கெட்டு போனான்னு எல்லாம் சொல்கிறீங்கல்ல, அப்போ அது ஏன் பேன் பண்ணுறதுக்கு நீங்கள் போராட மாட்டீங்க? உமன்ஸ் குரூப்லாம் எங்கே போச்சு? எல்லாம் வாயை மூடிட்டு இருக்கீங்களே, எதுக்கு யாருக்காக வாயை மூடிட்டு இருக்கீங்க? நிறைய நிறைய விஷயங்கள் இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப தப்பு தப்பாக நடக்குது. அந்த அம்மா வந்து இன்னும் அரெஸ்ட் பண்ணலன்னு அந்த பொண்ணோட அம்மாவே சொல்லியிருக்கு. ஏன் ஒரு இடத்துல வந்து நடந்து போச்சு, இந்த பொண்ணு வெட்ட வெளிச்சமாக சொல்லிட்டு போயிருக்கு, 3 பேரையும் நேம் பண்ணிட்டு போயிருக்கு, இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ஷன் இன்று வரையும் இல்லை. தூக்கி உள்ளே பத்திரமா வச்சுருக்காங்க. அதுக்கு தான் உள்ளே வச்சுருக்காங்களே தவிர, அவங்கள பாதுகாக்கிறதுக்கு தான் உள்ளே தூக்கி வச்சுருக்காங்களே தவிர இது வந்து ஒரு தண்டனையாக உள்ளே கொண்டு போகலை. ஏன் இன்னும் கேஸ் எல்லாம் ஆரம்பிக்கவே இல்லை? ஏன் இவ்வளோ டிலே? நிறைய விஷயங்கள் தப்பாக போயிட்டுருக்கு. பரவாயில்ல, போனால் போயிட்டு போகுது, அது அவங்களுடைய இது. எப்படினாலும் கர்மா ஆண்டவங்கிறது இருக்கான், நிச்சயமாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கூலியை கொடுத்து தான் தீருவான். ஆனால் இவங்களுக்கு பெண் போச்சு அப்படிங்கிற ஆதங்கத்தில் இவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு சமுதாயத்தில் எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் சொல்லாதீங்க, உங்கள் வீட்டு பிள்ளைங்களை வளர்க்குறது மூலமாக காமிங்க. பொது வெளியில் வந்துட்டு நீ இப்படி இருந்திருக்கணும், அவள் அப்படி இருந்திருக்கணும்னு சொல்லாதீங்க. வீட்டுக்குள்ளே போய் உங்கள் வீட்டில் பாருங்கள், உங்கள் மனைவி எப்படி இருக்கிறாங்க, தாயார் எப்படி இருக்கிறாங்க, உங்கள் பிள்ளைகளை எப்படி நீங்கள் வளர்க்குறீங்கன்னு, அதுதான் முக்கியம். அதனால் ஒவ்வொருத்தருடைய கடமை அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க பிள்ளைங்களை ஒழுங்காக வளர்த்தாலே சமுதாயம் ஒரு சிறந்த சமுதாயமாக ஆகும்.